ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் ராஜயோக உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 5/6/2025 Vishuvavasu வருடம் வைகாசி மாதம் 22ஆம் தேதி வியாழக்கிழமையாகிய இன்றைய திதி நவமி. அதிகாலை 3:17 பின்பு தசமி திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் உத்திரம். காலை 6:49 பின்பு ஹஸ்தம். நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை. ராகு காலம் மதியம் 1:30 3 மணி வரை. யம கண்டம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. குளிகை காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அவிட்டம், சதயம். சுப முகூர்த்த நாளாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் 5, விதி எண் 2. பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு வாழ்வு வளமாகி யாவும் நலமாகும். அரசாங்க வகையில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் அடியோடு விலகும். புதன் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால புத்தி கூர்மையோடு செயல்படக்கூடிய பக்குவங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அடிபட்ட மனிதனுக்குத்தான் அர்த்தங்கள் பிடிபடும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷம் ராசியை சார்ந்தவங்க சிவகாமி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 9, அனுகூலமான வர்ணம் கருப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் YM.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு கன்னி பெண்களால் கௌரவம் கிடைக்கும். தொழில் வகையில் புதிய புதிய யுக்திகளை கையாண்டு பெரிய பெரிய ஒப்பந்தங்களை கையாளக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். மூன்றாம் இடத்ததிபதி சாதகமாக இருக்கிறதுனால முன்னேற்றங்களுக்கான தருணங்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஜாடிக்கு மூடி தேவை, ஆணுக்கு ஜோடி தேவை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபம் ராசியை சார்ந்தவங்க ஞான பைரவர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் காவி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ZL. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு பகட்டான வாய்ப்புகள் திகட்டாமல் கிடைக்கும். இல்ல தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய நல்ல நல்ல வருமானங்கள் கிடைக்கும். தொழில் ரீதியான வகையில் எழில் கொஞ்சம் ஏற்றங்கள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வாய்க்கு ருசியாக சாப்பிடுவதை விட வாழ்க்கைக்கு வகையாக சாப்பிடுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுனம் ராசியை சார்ந்தவங்க ஜக்கம்மாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 4, அனுகூலமான வர்ணம் முட்செவ்வந்தி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் LK. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு உற்சாகம் அதிகரிக்கும். உதவியே இல்லாமல் உயர்ந்த பதவிகள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும். விவசாயத்துறையில் உள்ளவர்களுக்கு இது நாள் வரையில் ஏற்பட்ட அலைச்சலுக்கு மேலான விளைச்சல்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மணி அடிக்கிற வீட்டில் சனி பிடிக்காது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகம் ராசியை சார்ந்தவங்க திருச்செந்தூர் முருகப்பெருமான வழிபாடு செய்வது நல்லது. அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் செம்மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் JW. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு உழைப்பிற்கான மதிப்புகள் கிடைக்கும். பொதுவாகவே பாதையோரம் வியாபாரத்தில் இருப்பாங்க இல்லையா, அதாவது பாதையோரம் கீரை விற்கிறவங்களுக்கு கூட பண வரவு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். சின்ன சின்ன தொழில்துறையில் உள்ளவர்களுக்கு வண்ணமயமான வரவுகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அப்பா இல்லாமல் வாழ்வதை விட ஆறுதல் இல்லாமல் வாழ்வது கடினம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்மம் ராசியை சார்ந்தவங்க புவனேஸ்வரி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 8, அனுகூலமான வர்ணம் மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் IV.
கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு விரோதங்கள் விலகும். எதிர்பார்த்த இடத்துல எதிர்பார்த்த உதவி எதிர்பாராத வகையில் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும். இயற்கை உணவு என்று சொல்லக்கூடிய ஆர்கானிக் உணவு சம்பந்தப்பட்ட வியாபாரத்துறையில் உள்ளவர்களுக்கு அபாரமான லாபங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் திருமணமே செய்யாமல் வாழ்ந்தவரும் உண்டு, திருமணம் செய்து வருந்தியவர்களும் உண்டு என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சார்ந்தவங்க கார் வேம்பு கருப்பண்ண சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் HT.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு பொறுப்பு பதவிகள் கிடைக்கும். சர்ச்சைகள் விலகி சந்தோஷம் பெருகக்கூடிய நல்லதொரு நாளாக இன்றைய நாள் அமையும். அலுவலகத்தில் எல்லோரும் உங்களுக்கு சாதகமாக செயல்படக்கூடிய சந்தோஷங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வாலிபம் என்பது வெட்கத்துடனும் துக்கத்துடனும் தொடர்பு கொள்ளாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க காத்தவராயர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் அடர்ந்த சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் GR. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு வழக்கமான குழப்பங்கள் விலகும். முதன்மையான சிந்தனைகள் வெளிப்படக்கூடிய முன்னேற்றமான காலங்கள் அதிகரிக்கும். லாபஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால ஏக போக லாபங்கள் பெருகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வாழ்க்கைக்கான வரைபடம் வாலிபத்தில் புரியாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிகம் ராசியை சார்ந்தவங்க தாடி கொம்பு முத்தாளம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 9, அனுகூலமான வர்ணம் வெளிர் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் FQ. தனுஷு ராசியை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் காதல் பெருகும். கடந்த கால முயற்சிகளுக்கான மதிப்புகளும் வளர்ச்சிகளும் சிறப்புகளும் இன்றைய நாளில் மிகுதியாகும். பாக்கிய ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால பல்வேறு வகையில் பண வரவுகள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் காதல் மோகத்தையும் கால நேரத்தையும் கட்டி போட முடியாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷு ராசியை சார்ந்தவங்க திவ்ய பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் ஆரஞ்சு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் EA. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு அதிர்ஷ்டத்தின் முகவரி ஆரம்பமாகும். விளையாட்டுத் துறையில் உள்ளவங்க வெற்றி புள்ளியை தட்டி பறிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு படிப்பின் மீது பிடிப்பு மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மரணத்தை விட கொடுமையான தருணங்கள் மனிதனுக்கு உண்டு என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகரம் ராசியை சார்ந்தவங்க ரணகாளியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் கருநீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் DS. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு கடன் வாங்கும் காலம் காணாமல் போகும். திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உறுதியான முடிவுகள் வெளிப்படும். பர்னிச்சர் சம்பந்தப்பட்ட அல்லது பீரோ சம்பந்தப்பட்ட கஜானா கட்டில் சம்பந்தப்பட்ட வியாபாரத்துறையில் உள்ளவர்களுக்கு லாபங்கள் பெருகும். குடும்பத்தோடு சேர்ந்து சொந்த கிராமத்திற்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நோயை கொன்றாலும் ஆளை கொன்றாலும் மருத்துவத்தின் மதிப்பு குறையாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பம் ராசியை சார்ந்தவங்க திருப்பூர் சடையப்ப சுவாமியை வழிபாடு செய்வது நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் சென் சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் CA. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு பிரார்த்தனைகள் பலன் தரும். அதாவது வாடுகிற நிலை விலகி வீடு நிலமும் வாங்கக்கூடிய விசேஷமான ஒரு அமைப்புகள் அதிகரிக்கும். சட்டத்துறையில் உள்ளவங்க நட்டமில்லாத நன்மைகளை சந்திக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கடுமையான நோய்களுக்கு கடவுள்தான் மருத்துவர் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனம் ராசியை சார்ந்தவங்க கருப்பராயர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 5, அனுகூலமான வர்ணம் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் BA.
எம்.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய Rajayogam டாக்டர் K. Ram அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.